Friends, இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு gift வாங்கியிருக்கோம். மீஷோல மீஷோல வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து பூர்விக் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து கீழே வந்து படுக்கிற மாதிரி. நீங்கள் மீஷோல வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் எடுத்திருக்கோம். ஏன்னா கீழே வந்து டைல்ஸ் போட்டிருக்கோமா, அதெல்லாம் விழுந்து அடிபடாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கோம். ஏ ஓப்பன் ஓப்பன் பண்ணு, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணு,
ஓப்பன் பண்ணு. இங்கதான் நினைக்கிறேன்.
ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
எடுத்தாச்சு.
ஏ இங்க பாருங்க, கரெக்டா. ஏ
தலகாணி.
காட்டு.
இது விளையாடுறதுக்கு
குட்டி தலானி.
சரி, அங்க பாரு, அங்க பாரு.
புவிதவனை படிக்க வைக்கலாம்.
படுக்க படுக்க வைக்க
ஸ்டாப் பண்ணு.
இப்போ வந்து அவனை படுக்க வைக்கிறாங்க. இங்க பாருங்க. ஆனா இது வந்து காட்டன் இல்லைங்க, இது சும்மா வந்து பாலிஸ்டர் மாதிரி தெரியுது. ஆனா நல்லா தான் இருக்கு.
பாப்பா.
ஓகே மெரிஜன், வாங்க வாங்க. ஏ படுத்துட்டான். மெரிஜன் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏ அவனுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, இங்க பாரு மெரிஜன், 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 இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ அழகா வச்சுட்டான். நல்லா இருக்குங்க, நல்லா குவாலிட்டியா தான் இருக்குது. ஆனா வந்து இது காட்டன் இல்லை,
காட்டன் வெறும் பாலிஸ்டர்.
சும்மா நார்மலா படுத்துக்கலாம்.
பாலி ஃபுல்லா பாலிஸ்டர்.
இங்க பாரு மெரிஜன். ஆ அம்மாட்ட போயிட்டான். மெரிஜன் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏ நல்லா இருக்குடா, நல்லா தான் இருக்கு.
ஃபுல்லா பாலிஸ்டர்.
ஆமா
என்ன பையன்
வாங்க வாங்க, விரிங்க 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 மெரிஜன் விரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இன்னொரு கிஃப்ட் ஒன்று பிரிச்சுட்டு இருக்கோம். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு மெரிஜன் பாரு, அங்க பாரு, அங்க பாருங்க, அங்க பாரு கிஃப்ட் பாரு, அங்க பாரு. ஏ கைத்தட்டு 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 கைத்தட்டு. ஏ க்ளோஸ்ல காட்டு, க்ளோஸ்ல காட்டுது, பக்கத்துல காட்டு.
தலகாணியா?
ஏ பேபி ஸ்லாப் ஸ்லீப்டா, ஓ ஸ்லாப்டா. ஓகே நம்ம
கீழே விடுமே விளையாடுவாங்க.
சரி இது பண்ணு, ஓபன் பண்ண.
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. ஏ மேதுஜ, ஏ ஏ
அவனை இது மேல படுக்க வச்சுக்கலாம்.
ஏ தண்ணி ஊற்றணும், இரு தண்ணி ஊற்றி பார்க்கலாம்.
ஓட்டையான்னு பாரு.
நல்லாக்கா?
எனக்கு இது ஓட்டையா போச்சு.
ஏ இதெல்லாம் டிசைன் அன்னைக்கு வாங்குவோம் டிசைன் இல்லவே இல்லை பாக்கி. இது ஆமா, அந்த மாதிரி வாங்க அன்னைக்கு வாங்குவோம் டிசைனே இல்லை இது. ஏன் செஞ்சு
ஆமா, இன்னைக்குதான் டிசைன். இது பின்னாடி தான் தண்ணி ஊற்றணும். இந்த சைடு தண்ணி.
புரியாது.
தெரியல, தண்ணி பிடிக்கணும்.
இங்கதான் காத்து. ஏஹா, இங்கதான் தண்ணி ஊத்துறது. இது காத்து காத்து காத்து. ஆனே பண்ணல.
நானே பண்ணலையா?
ஆ,
இல்ல
நீ ஆன் பண்ணியே கொடுக்கல.
ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி ஊற்றிட்டோம், பைப்பில் பிடிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, தலகாணி மாதிரியே இருக்கு. இங்கே பாருங்க. ஏய் மெரிஜன் வாங்க, மெரிஜன் தெரியுது.
அடுத்து
ஏ எங்க ஒரு விளையாடுறான் விளையாடுறான் பாருங்க அவன். ஏய் நகத்தே எங்க ஒரு நகை பிடிச்சிருச்சு அவனுக்கு. ஏ ஏ
அதெல்லாம் எடுக்காத. குப்பையா தெரியுதா இது எடுக்கிறது? ஆ, குப்பையா தெரியுதா? குப்பையா போடும். அதான் காமன் பேக் காமன்.
சோட்டு
வீட்டுல கீழே பார்த்து பயந்துட்டேன்.
உங்க அம்மாட்ட சொல்லு.
பாரு,
ஏ புடிச்சிருச்சு வைக்க அவனுக்கு. அங்க பாருங்க அவன். ஏ மேதுஜன் மேதுஜன்
தண்ணி தண்ணி தண்ணி.
மெரிஜன் புடிச்சிருக்கா? மெரிஜன் மெரிஜன் புடிச்சிருக்கா? ஏய் இங்க பாரு, நல்லா இருக்கா? மெரிஜன் மெரிஜன் இந்த ஜாலியா விளையாடுறாங்க.
படம் வரைஞ்ச மாதிரி போட்டிருக்காங்க. ஆனா இதுல மொண்டுன்னு போட்டிருக்காங்க.
ஏய் தண்ணி கம்மியா புடிச்சுக்கலாமா? ஓட்ட போட்டோம்னு தண்ணி ஃபுல்லா வெளியே போயிடும். அவன் நகை ஷார்ப்பா இருக்கு.
ஆமா, இங்க முட்டு வாங்க.
மக்களே, நீங்க வாங்குற மாதிரி இருந்தால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் அதிகமாக எடுத்துட்டோம். சப்போஸ் எங்கே பட்டு எங்கே உடஞ்சதுன்னா தண்ணி ஃபுல்லாக லீக் ஆயிரும். சைடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊதுனேன். கா நான் வந்து சைடில் தண்ணி பிடிக்கல. நான் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஃபுல்லாக வந்து காற்று தான். இங்கே மேலே மட்டும் தான் தண்ணி உங்களுக்கு. சைடில் வந்து காற்றுங்க நான் ஊதுனது.
ஆ?
ஏ தெரியல, இரு. இல்லை, ஓகே.
போட்டு
ஆ ஓகே, ஆ விட்டுற.
போட்டு
இல்லை, நல்லா ஃப்ரண்ட்டில் கொண்டு வா. ஏ முன்னாடி கொண்டு வாடி. ஆ ஓகே. ஆ ஃப்ரெண்ட்ஸ் நல்லா விளையாண்டுட்டு இருக்கான். உள்ள வந்து ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கான். இங்க பாருங்க, அதை விட்டு வெளியே வரமாட்டேங்கிறான். ஏய் மெரிஜன், மெரிஜன்,
அவன் அவன் அதுல வச்சிருச்சு போல இருக்குது.
மெரிஜன், அவனுக்கு காது கேட்காதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, சீ. ஏ வேற பண்ணு, வேற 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 பண்ணு, வேற பண்ணு, வேற பண்ணு, வேற பண்ணு. ஏ
ஆ.
நீ பண்ணி செஞ்ச. ஏ மேதுஜன்,
வீடியோல அந்த மாதிரி செஞ்சிருந்தாங்க.
பா பா பா. மேதுஜன் அப்பா சொல்லுங்க. அப்பா.
அப்பா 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 பா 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 அப்பா.
தாத்தா தாத்தா.